அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 21 பொது தமிழில் இருக்கிற முக்கிய வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே. இது யாருடைய கூற்று? எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு இலக்கியம் இருக்குன்னா அது கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு சொன்னவர் யாரு? ஆன்சர் பேரறிஞர் அண்ணா. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். ஏலாதி டேஷ் நூல்களில் ஒன்று. ஏலாதி எந்த நூல்களில் ஒன்று? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் ஏலாதி. திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர் யார்? திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர் நாமு வெங்கடசாமி. நாமு வெங்கடசாமி. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் என்ன? வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். அகநானூற்றில் முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி என்ன? அகநானூற்றில் முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி களிற்று யானை நிரை. களிற்று யானை நிரை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? முன்றுறை அரையனார் அப்படிம்பாங்க. ஸோ இதில் அரையனார் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? அரசன் அப்படின்னு பொருள். அடுத்தது பொறுத்துக. விபுதர் அப்படின்னா புலவரை குறிக்கும், வனவன் அப்படின்னா அந்தணன் அப்படிங்கிறத குறிக்கும், வேணி அப்படின்னா செஞ்சடை, அழகு அப்படின்னா இரவை குறிக்கும். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யார்? சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். அரசினர் கீழ்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம் இது. அரசினர் கீழ்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை. நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை என்ன? நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை பூநாரை. நாடகச்சாலையொத்த நாற்கலச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இது யாருடைய கூற்று அப்படின்னா கவிமணியோட கூற்று. கவிமணி அவர்களுடைய கூற்று.
மறவன் பெயர்ச்சொல்லின் வகை அறிக. மறவன் அப்படிங்கிறதோட பெயர்ச்சொல்லோட வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிப்பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சொற்களை கரெக்டாக ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படிங்கிறது தான் வரும். ஐந்து இலக்கணம் பேசும் நூல் இது. கீழே கொடுத்துருக்கிறதுல ஐந்து இலக்கணம் பேசும் நூல் வீர சோழியம். வீர சோழியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னா கேள்வி எப்படி அமையணும்னா நன்றிக்கு வித்தாவது எது அப்படின்னு கேட்கணும். இலைமறை காய் போல, இதில் எதை குறிப்பிடுறாங்க? இலைமறை காய் போல அப்படின்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா மறைபொருளை சொல்கிறாங்க. பிரித்து எழுதுக. வெற்றிலை அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறுமை ப்ளஸ் இலை. ஸோ இவைன்னு தப்பாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா, இலை அப்படின்னு வச்சுக்கோங்க. வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் சங்க இலக்கியம். தவறான சொற்றொடரை நீக்குகங்கிறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பக்கம் பார்த்து அக்கம் பேசு, பதறிய காரியம் சிதறி போகும், கழுதை அறியுமா கற்பூர வாசனை. இதில் வந்து தவறான சொற்றொடர் ஒன்றை வந்து தூக்கிட்டோம் அப்படின்னா மீதி எல்லாம் ரைட்டு தான். ஸோ பக்கம் பார்த்து அக்கம் பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க, அதுதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாம் சரியானதாக இருக்குது. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இக்குறளில் அமைந்துள்ள பொருத்தமான குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ முற்று எதுகை அமைந்துள்ளது. இதில் வந்து முற்று எதுகை அமைந்திருக்கு. தவறான சொற்றொடரை நீக்குங்க. ஸோ மணிமேகலை மேற்கண்டால் துறவு வாழ்க்கை அப்படிங்கிறது தப்பானது. ஓகேங்களா? ஸோ நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறுவான், யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, காலையில் கதிரொளி கேணியில் கொட்டியது, இதெல்லாம் சரி. இந்த மணிமேகலை மேற்கண்டால் துறவு வாழ்க்கை, ஓகேங்களா? மணிமேகலை துறவு வாழ்க்கை மேற்கொண்டால் அப்படிங்கிறது சரி. இல்லை துறவு வாழ்க்கையை மணிமேகலை மேற்கொண்டாலுங்கிறதும் சரி. ஸோ தப்பாக கொடுத்துருக்காங்க, அதுதான் தப்பானது. செய்வினை சொற்றொடரை கண்டறிங்கிறாங்க. செய்வினை, ஓகேவா? ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார் அப்படிங்கிறத செய்வினையில் வரும். துற என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. துற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர்னா என்ன? ஒன்று செய்கிறது தானே. அப்போ செய்கிற மாதிரி இங்கே என்ன இருக்குது? துரத்தல். மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் யாது? மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் பல்லு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.